சிவபெருமான் இமயமலையிலுள்ள கைலாய மலையை தன் இருப்பிடமாக கொண்டுள்ள காரணம் என்ன தெரியுமா? கைலாய மலை என்பது உண்மையில் வெறும் பூமிக்குரிய ஒரு மலை அல்ல. அது பிரபஞ்சத்தில் உள்ள சக்தி ஆற்றலின் மையப்புள்ளி என்று நம்பப்படுகிறது. பூமியில் மிக அதிக சக்தி அதிர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய சில இடங்களில் கைலாயம் முதன்மையானது. சிவபெருமான் இந்த உலகத்தின் ஆதி யோகியாக கருதப்படுகிறார். அவர் எப்போதுமே ஆழ்ந்த தியான நிலையில் இருப்பவர். அமைதியான, குளிர்ச்சியான மற்றும் உயர்ந்த இடங்களில் மட்டுமே இந்த ஆழ்ந்த தியானம் சாத்தியமாகும். மேலும் கைலாய மலையின் அமைப்பு பூமியின் காந்த சக்தியுடன் நேரடியாக தொடர்பு கொண்டுள்ளது. இந்த அமைப்பில் அமர்ந்து தியானம் செய்யும் போது சிவனால் பிரபஞ்சத்தின் அத்தனை ஆற்றலையும் எளிதில் தன்வசப்படுத்த முடியும். sivan ஒரு யோகியாக இந்த மலையை தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் அவர் அங்கே அமர்ந்து தன்னுடைய தியான சக்தியால் உலகை ஆசீர்வதித்து உயிர்களுக்கு ஞானத்தை வழங்குகிறார். ஆகவே சிவபெருமான் கைலாயத்தை தன் இருப்பிடமாக கொண்ட காரணம் ஆழ்ந்த தியான நிலைக்கும் பிரபஞ்ச சக்தியின் மையத்திற்கும் மிக உகந்த இடம் என்பதால் தான்.